விக்கி, என்னடாச்சு? எங்கடா அவளை காணோம்? டேய் கிறுக்கு பையலே, உன்னதான் கேக்குறேன். ஆமா, அவ எங்க? எங்கடா அவளை காணோம்னு கேட்டா அமைதியா உன் பாட்டுக்கு நிக்கிற.
மா, ஏம்மா கேக்குறா? சரியான ஆளா இருக்காமா அவ. ஹாஸ்பிட்டலில் போய் விட்டுட்டு ஃபோன் பேசிட்டு வரதாம்மா வெளியில போனேன். அதுக்குள்ள ஆள் எஸ்கேப் ஆயிட்டா. எங்க போனா என்ன ஆனா எதுவுமே தெரியலம்மா. எல்லா இடமும் தேடிட்டேன், சுத்தி ஹாஸ்பிட்டலு, எங்க போனானே தெரியல.
அது சரிடா, டாக்டர் பாத்தீங்களா இல்ல அதுக்கு முன்னாடி ஓடி போயிட்டாளா?
டாக்டர் பார்க்க அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு பதினேழாவது டோக்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இடையில இவன் நின்றுட்டு இருந்தவளை காணுமா. ஃபோன் பேசினேன், என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா டவர் கிடைக்கல. சரின்னு சொல்லி வெளியில போயிட்டு பேசிட்டு வர்றதுக்குள்ள எங்க போனான்னு தெரியல. ஃபுல்லா தேடிட்டேன், எங்க போனானே தெரியலம்மா. கடைசியில் டாக்டரும் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, வந்துட்டேன் நான். வீட்டுக்கு எதுவும் வந்திருப்பான்ல நினைச்சேன். வீட்டுக்கு வரலையாவா?
இங்க வரலையேடா அவ, இங்க எப்படி வருவா? நீ திருப்பி கூட்டிட்டு போயிட்டேனா? ஏண்டா டேய், அவங்க அப்பா வீட்டுல போய் பாத்தியா?
அங்க போயிருப்பாங்கிற? போயிருக்க மாட்டாமா, அவங்க அப்பா எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிரும் அப்படின்னு.
இல்லடா, அவ எங்கேயும் போறதுக்கு வ- வழி இல்லை. கண்டிப்பா அவ எங்கேயும் போயிருக்கவும் மாட்டா. நீ முதல்ல தேட வேண்டியது வேற எங்கேயும் இல்லடா தம்பி. நீ போயிட்டு அவங்க அப்பா வீட்டில் தேடு. கண்டிப்பா அவ எங்க அதை விட்டு எங்கேயும் போயிருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க அப்பா வீட்டில் தான் அவ இருப்பா. நீ போ.
மா, நான் பாட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பாவுக்கு விஷயம் தெரியாம இருந்துச்சு அப்படின்னா நான் போய் யதார்த்தமா கேட்க போய் ஏதாவது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுட்டா என்னம்மா பண்றது?
டேய், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவ அவங்க அப்பா வீட்டுக்கு போகாம எங்கேயும் போயிருக்க மாட்டா.
மா, எங்க போயிருப்பான்னு தெரியலம்மா. நான் பாட்டுக்கு யதார்த்தமா அங்க போய் கேட்க முடியுமா சொல்லு?
டேய், அவ எங்கேயும் போயிருக்க மாட்டாடா. கண்டிப்பா அவங்க அப்பா வீட்டுக்கு தான் போயிருப்பா. இங்க பாரு விக்கி, நீ வேற எங்கேயும் போய் போய் தேடாத. அவங்க அப்பா வீட்டில் மட்டும் போய் தேடு, சரியா? அவளை மட்டும் பிடிச்சி இழுத்து கொண்டுட்டு வா. அவளுக்கு இருக்க திமிரு இருக்கணுமே, அதெல்லாம் அடக்கணும்டா. எவ்வளோ திமிரு இருக்கணும். நமக்கே டேக்கா கொடுத்துட்டு போறான்னா அப்ப எவ்வளோ பெரிய ஆளா இருப்பா.
சரிம்மா, நான் போய் பார்க்குறேன். மா, அவ கிடைக்கலன்னா என்னம்மா பண்றது? ஆ, எங்கேயும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாளா?
அதெல்லாம் பண்ற ஆள் அவ கிடையாதுடா. அதெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்குலாம் அவ போக மாட்டா. நீ கவலைப்படாத, சரியா? இப்போ எதுக்கு நீ பயப்படுற? அதெல்லாம் பயப்படாத, பார்த்துக்கலாம்டா எதுவாக இருந்தாலும்.
சரிம்மா, நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன்.
விக்கி, வரும்போது அவளோட தான் கையோட பிடிச்சிட்டு வந்து கொண்டு வர்ற, பார்த்துக்கோ சரியா? என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாது. எங்கே போய் தேடியும் அவளை நீ கையோட கூட்டிட்டு வர்ற.
ஆ சரிம்மா, சரி நான் வரேன்.
சரி விக்கி, போயிட்டு வா.
அவளை இன்னைக்கு தேடி கண்டுபிடிக்காம நான் வரமாட்டேம்மா.
ஆ, ஏதாவது பிரச்சனைனா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு.
ஆ, கண்டிப்பாக ஃபோன் பண்ணுறேம்மா.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா.
ஆ ஓகேம்மா.
என் மகனையே ஏமாத்தி எங்கேயோ ஓடி இருக்கியா நீ? இருடி, நீ எப்படி சிக்காம போயிருவ? கண்டிப்பா கையில சிக்குவ. அப்ப இருக்குடி உனக்கு சேர்த்து வச்சு வைக்கிறேன் ஆப்பு. எங்க போனாலும் கண்டுபிடிக்காம போறதில்ல. இர்ரி உனக்கு இருக்கு.
ஏம்மா, நீ சோனி நாத்தனார் தானே? ஆ ஆமாக்கா. என்னை யாருன்னு தெரியுதா? தெரியாம என்ன, உங்களை தெரியாதா எனக்கு? சோனிக்கு சித்தி தானே. பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்க. என்னம்மா கீழே குனிஞ்சபடி இருக்க? என்ன வாமிட்டா எடுத்து கிடக்கு? ஏம்மா என்னாச்சு? இல்லைக்கா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் அப்படி உட்காந்துருக்கேன். வேற ஒன்றும் இல்லைக்கா. உள்ளவாம்மா, சாப்பிட்டியா? இல்லைக்கா, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் போங்க. ஆ சரிம்மா. எதுவும் பிரச்சனையாம்மா? ஆஹா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஆ சரி. ஆள் பார்க்க ரொம்ப டல்லாக இருக்கே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். இல்லை இல்லை, உடம்பு சரியில்லையா, அதனால் பார்க்க உங்களுக்கு அப்படி இருக்கும் போல. வேற ஒன்றும் இல்லைக்கா, போங்க. ஆ சரிம்மா, சரி ஓகே. ஏதோ பிரச்சனை போல, வாந்தியாக எடுத்து கிடக்கு இந்த பிள்ளை. என்னடான்னா நம்ம கேட்டோன்னா ஒன்றுமே சொல்ல மாட்டேங்குது. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னவா இருந்தால் நமக்கு என்ன, நமக்கிட்டே அந்த சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை அந்த பிள்ளைக்கு. நாம் எதுக்கு நோய் நோய் நோயின்னு கேட்டுட்டு இருக்கணும்? சரி, நம்ம வாட்டுக்கு போவோம். திருப்பி திருப்பி வாந்தி எடுத்துட்டு இருக்கும் போல. என்னவா இருந்தால் நமக்கு என்ன வந்துச்சு? ஷோ, இந்த அக்கா வேற ஏன் வாந்தி எடுத்துகிட்டே இருக்கா, எதுக்கு என்னன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கு. இந்த அக்கா ரெண்டாளாக வேற இருக்கும், நல்ல மாதிரி நடிக்கும். எது வாட்டுக்கு விக்கிட்ட போட்டு கொடுத்துறாம. ஆனால் கல்யாணம் ஆன விஷயம் இதுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? ஐயோ, வீட்டிலே ஒரு வெள்ளி இருக்கும் போல. என்ன சோனி, சாப்பாடு இங்கே போட்டு வந்துட்ட? அங்கே கூப்பிட்டா வருவேன்ல. ஃப்ரீயாக உட்காந்துங்க, நான் சாப்பிடுவேன் தாண்டி. இந்தா சாப்பிடு. ஐயோ, இது என்னது இவ்வளோ பொரியல் இவ்வளோ கொண்டு வந்திருக்க? எடி ஏண்டி நீ வேற, நான் இதெல்லாம் சாப்பிடுவேனானே தெரில. என்னடி சூடாக இருக்கும் போல ஆவி பறக்குது. ஆமா அஞ்சு, இப்போதான் சாதம் வடிச்சது, உடனே போட்டு வந்துட்டேன் உனக்கு. அங்கெல்லாம் எப்படி தெரியுமா, சாப்பாடு ஆறுனதாண்டி சாப்பிடணும் நான். அவங்கெல்லாம் சூடாக கேட்பாங்க. பழையது மிஞ்சினது இருக்கும்ல, அதாண்டி எனக்கு இப்போ சாப்பிட கொடுப்பாங்க. அதை தான் என்ன சாப்பிடணும் ரூல்ஸும் போடுவாங்க தெரியுமா. ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்களா அஞ்சு? ரொம்பவா? ஆறி போச்சுன்னா திருப்பி அந்த சாதத்தை நம்ம அன்னைக்கும் சாப்பிடணும், மறுநாளும் சாப்பிடணும். அவங்க மட்டும் சூடாக சூடாக கே படிக்க சொல்லி சாப்பிடுவாங்கடி. ஏன்னா சரி, ரொம்ப நெஞ்ச கொடுமைலாம் இல்லைப்பா, ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறாங்கடி. நான் உன்கிட்ட தான் இப்போ தான் மொதல் தடவையாக சொல்கிறேன் தெரியுமா. இப்போவே ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்தது நான் பெரிய விஷயம். திருப்பி அங்கே போயிருந்தேன் அப்படின்னு ஏன் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியலடி. என்னோட குழந்தையும் போயிடும். ச்சே, அதை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது சோனி. ஏண்டி அவசரப்பட்டு நீ ஏன் முடிவெடுத்த? மாமா அப்போ யோசிச்சாங்க தான். என்ன சொல்லு, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும்டி. எல்லாம் என் மேலதான் தப்பு, நான் இல்லைன்னா சொல்லலை, எல்லாமே என்னால தான். ஆமாஞ்சு, கொஞ்சம் கூட யோசிக்காம எதுக்கு தான் இந்த முடிவெடுத்தியோ எனக்கே தெரியல. எனக்கு மட்டும் இல்லை சோனி, எனக்கும் தான் தெரியல. ஏன் இப்படி நான் எடுத்தேன்னு எனக்கே தெரியல. சரி விடு விடு, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நீ மனசு போட்டு குழப்பிக்காத. இந்த மாதிரி நேரத்துல கஷ்டப்படாத, பாவம் குழந்தை, சரியா?
திருப்பியும் அங்கே போக எனக்கு பயமாக இருக்குது சோனி. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அப்படி வச்சுப்பேன் இப்படி வச்சுவேன்லாம் ரொம்ப இது பண்ணாங்கடி. நான் கூட நம்பிட்டேன் நிஜமாக அப்படி தான் இருப்பாங்க போல அப்படின்னுட்டு. கடைசியில் இப்போ தான் தெரியுது சத்யா நான் தான் ரொம்ப மோசமானபடி. அப்பவும் சத்யா லைஃபே கெடுக்க பார்த்தான். அப்போ கூட நான் உஷாராக இருக்கக்கூடாதா? என்கிட்ட பேசி பேசி நல்ல மாதிரியே நடித்து என் வாழ்க்கையே போச்சு சோனி. இப்போவும் நான் நல்லா வாழணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன்டி. ஆனால் அவனுக்கு அந்த எண்ணமே கிடையாது. திருப்பி என்னோட குழந்தைய வச்சுட்டு என்னை என்ன பண்ண போகிறாங்களோ அதுவும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கண்டிப்பாக என்னை விட மாட்டான்டி. சத்யாவே தேடி வந்து அவன் இது பண்ணுவான், என்னை சும்மா விடுவானா என்ன? நீயே சொல்லு. அஞ்சு பயப்படாத அஞ்சு, நாங்கெல்லாம் இருக்கும்போது நீயே பயப்படுற. அதெல்லாம் அப்படி அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டோம். இந்தா சாப்பாடு ஆடுறதுக்குள்ள சாப்பிடுமா. நல்ல வேளை உன்கிட்ட வந்தேன். ஐயோ எனக்கு ரொம்பவே நினச்ச பயமா இருக்கு சோனி. பயந்து பயந்தே சாகுற மாதிரி இருக்கு. இப்போ கூட இங்கே வந்தாலும் வருவாண்டி, அவனை பார்த்தாலே பயமா இருக்குடி. சரி விடு, இதெல்லாம் முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்போ யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எல்லாமே தான் முடிஞ்சு. இனிமே யோசிச்சு என்ன பண்ண? சரி விடு விடு, பார்த்துக்கலாம். சோனி தம்பிங்க தம்பி இப்பதான் தூங்க வச்சுட்டு உனக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வந்தேன். ஆ சரிடி, இந்தா பிடி சாப்பிடு. சோனி உங்க வசனி சித்தி வேற நான் வாமிட் பண்ணிட்டு இருந்தேனா, ஏம்மா வாந்தி எடுக்கிற, என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு ஆயிரம் கேள்வி கேட்டாங்கடி. அவங்க வேற நோய் நோயின்னு கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்களா, எனக்கு வேற ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது இவங்க இப்படி கேள்வி கேட்குறாங்களேன்னு. எடி அவங்க பாட்டுக்கு விஷயம் எதுவும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்னடி பண்ண?
யார் வீட்டில் இருக்குது? யாருன்னு கேட்குறல்ல, யாருமே வீட்டில் இல்லையா? வெளியில வாங்க.
டேய் நீயா?
என்ன உன் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், மறந்துட்டீங்களா? டேய் நீ அண்ணா கொஞ்சம் கூட மருமகன் மரியாதை இல்லை.
ஆமாடா, உன்னை ஆழத்தி எடுத்து வரவேற்பு வரவேற்கணுமோ, வாமா வாப்பா மருமகனே அப்படின்னு.
வரவேற்கெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வாங்கன்னு சொன்னா போதும்.
ரொம்ப முக்கியம் உன்னை வாங்கன்னு சொல்றதுக்கு. என்னடா என் வீட்டில் வந்து என்ன சத்தம் போட்டுட்டு இருக்க? என் பொண்ணே எனக்கு இல்லைன்னு ஆயிட்டு நீ எதுக்கு வந்து மருமகன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க? போடா வெளியில.
அது இருக்கட்டும், என் பொண்டாட்டி இங்கே வந்தாளா?
ஓ பொண்டாட்டியா இங்க எப்படா வந்தா? அவளை இங்க வரக்கூடாது நான் சொல்லிட்டேன். அவ இங்க வரமாட்டா. இங்க எதுக்கு அவ வரப்போறா?
பொய் சொல்லாம உண்மையை சொல்லுங்க. இங்க வந்தாளான்னு மட்டும் தான் கேட்டேன், ஒழுங்கா சொல்லிடுங்க. வந்தாளா?
அவ எதுக்குடா இங்க வரப்போறான்னு கேட்டேன். அவளாம் இங்க வர்றதுக்கு வேலை கிடையாது. அவளை நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எதுக்கு அவ இங்க வந்தாளான்னு கேக்குறா? ஆ
எனக்கும் அவளுக்கு சின்ன சண்டை, விட்டுட்டு வந்துட்டா. எங்க வந்தான்னு தெரியல. ஒருவேளை இங்க வந்திருப்பாள்னு சொல்லி வந்தேன். இங்க வரலையா அவ?
எனக்கு தெரியும்டா, கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி பிரச்சனை வரும், அவ எங்காவது போவான்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இவ்வளோ சீக்கிரம் வரும்னு நான் நினைச்சே பார்க்கலையே. போயிட்டாளா? எங்க போனா? எங்கிட்ட அது போய் விழுந்து சாகட்டும்.
ஒழுங்கா பார்த்து பேசுங்க சொல்லிட்டேன். யாரை பேசுறீங்கன்னு தெரியுதா தெரியலையா? எனக்கு தெரியும் அவ இங்க தான் வந்திருக்கா. இருங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் போய் ஃபுல்லா தேடுறேன்.
ஏய் மரியாதை இல்லை பார்த்துக்கோ, ஒழுங்கு மரியாதை வெளில வாடா. யார் வீட்டுக்குள்ளாடி நீ போற? சீ.
இருங்க, தேடிட்டு வந்த அப்புறம் பேசுறேன். சரஸ்வதி, என்ன சரஸ்வதி, என்ன நடக்குது? எதுக்கு இவன் உள்ள போறான்? அஞ்சு வந்திருக்கா?
இல்லைங்க, எதுக்கு உள்ள போறான்னு அவன் வந்ததுக்கு அப்புறம் கேளுங்க.
ஏய் அஞ்சு, எங்கடி இருக்கா? மரியாதையா வெளியில வந்துரு. எங்கே ஒளிஞ்சு இருக்கியா? ஏய் ஒன்னதாண்டி. என்ன சரஸ்வதி நடக்குது? ஒளிஞ்சு இருக்கிறியான்னு கூப்பிட்டு கத்துறியா? அந்த பிள்ளை எப்ப இங்க வந்துச்சு?
அதான் எனக்கும் புரியல, இவன் வந்து நம்ம வீட்டுக்குள்ள நின்னுட்டு எப்படி கத்துறான் பாருங்க.
ஏ அஞ்சு, எங்கடி இருக்கா? மரியாதையா வந்துடு. எவ்வளவு கொழுப்புன்னு பத்தியா என் பொண்ணை எப்படி பேசுறான்னு.
வாய் மூடுங்க. யார் உங்க பொண்ணு? உங்க பொண்ணு உங்க பொண்ணு.
டேய், யார் வீட்டுக்குள்ள வந்து என்னடா பேசிட்டு இருக்கா? எப்படா அஞ்சு இங்க வந்துச்சு? உனக்கு தான்டா கல்யாணம் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். எதுக்குடா அவ்வளவு சீக்கிரம் அவசரப்பட்டு என் பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண? ஏண்டா டேய், இங்க பாருங்க, வயசுல மூத்தவங்க பெரிய மனுஷன் கொஞ்சம் மரியாதை கொடுக்குறேன். ஆமா, சும்மா ஏண்டா டேய் போண்டா டேன்லாம் சொல்லிட்டு இருக்காதியா. அஞ்சு இங்க வந்தாலும் மட்டும் தான் கேட்டேன். எனக்கு தெரியும் அவ இங்கே தான் இருக்கிறா, உங்க பேச்சிலே தெரியுது. அவளை வர சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போகணும். அடே, என் பொண்ணு எங்கடா போனா? என் பொண்ணை என்னடா பண்ணுன? அவ இப்போ உங்க வீட்டுல இல்லையா? எங்கடா போனா? எனக்கு தெரியுங்க, அவ கோச்சுக்கிட்டு இங்க தாங்க வந்தா. என் பொண்ணு இங்க வந்தாளா? எப்படா இங்க வந்தா? ஏய், வந்தா இங்கே தானே அவ இருக்கணும், அவ இங்க வரலையேடா. படுபாவி, என் பொண்ணு என்னமோ பண்ணிட்டானே, பண்ணிட்டு இங்க வந்து நாடகம் ஆடுறியா?
எனக்கு தெரியுங்க, இவ ஏதோ பண்ணிட்டாங்க அஞ்சுவ. பண்ணிட்டு தான் இங்க வந்து காணோம் நாடகம் ஆடுறாங்க. டேய் மரியாதையா சொல்லு, என் பிள்ளை என்னடா பண்ண?
ஐயோ அஞ்சுமா, அஞ்சுமாவை என்னமோ பண்ணிட்டானே கடவுளே. டேய் அஞ்சுவை என்னடா பண்ணுன? என் பிள்ளைய நான் செல்லம் செல்லமா வளர்த்தேனேடா, அதுக்கு ஒரு எறும்பு கடிச்சா கூட நான் தாங்க மாட்டேனேடா. இப்ப என் பிள்ளைய என்னடா பண்ண? ஏதோ பண்ணிட்டு இல்லை இங்க வந்து நடிக்கிறியா? அடச்சி வாய் மூடுங்க. உங்க பிள்ளைய நான் என்ன பண்றேன்? அது கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆ, ஒருவேளை இங்க வந்துச்சான்னா தேட வந்தேன், இங்க இல்லைன்னா விடுங்க வாய் மூடிட்டு சும்மா நான் போய் எங்காவது தேடுறேன். டேய் இங்க பாருறான், என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உன்னை சும்மா விட மாட்டேன்டா. மரியாதையை என் பிள்ளைய கொண்டு வந்து தேடி என் வீட்டில் விட்டுரு. ஏதாவது ஒன்று அந்த பிள்ளைக்கு ஆச்சு நீ சும்மா விட மாட்டேன் உன்னை, நீ தொலைஞ்ச சொல்லிட்டேன்டா.
ஏய், அந்த மனுஷனுக்கே உடம்பு சரியில்லாம இப்பதான் வீட்டுல கொண்டு வந்து நாங்க வச்சிருக்கிறோம். அந்த மனுஷனை கொல்றதுக்காக தான் இப்ப நீ வந்தியா? போடா, முதல்ல எங்க போனா நான் அவளை தேடு. மரியாதையா ஏதோ பண்ணி தான் நீங்க வந்து நடிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆடாச்சி போங்க. ஆமா நடிக்கிறாக, நடிக்க முடியாம எங்க போனான்னு தெரியல. ஆனா உங்களுக்கு தெரியாம இருக்காது, கண்டிப்பா அவ இங்கே தான் வந்திருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க தான் ஏதோ மறைக்கிறீங்க. சரி பார்க்கலாம் பார்க்கலாம். டேய் முதல்ல என் பிள்ளை எங்க இருக்கான்னு தேடி என் பிள்ளைய என்கிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிரு. தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். என்ன சரஸ்வதி சொல்லிட்டு போறான்? அஞ்சு எங்க சரஸ்வதி போச்சு? சரஸ்வதி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சரஸ்வதி. இந்த படுபாவி நாதாரி பைய என் பிள்ளைய எதுவும் பண்ணிட்டானோ என்னமோன்னு, ஒருவேளை கொலை பண்ணிட்டுன்னு அடிக்கிறானா சரஸ்வதி?
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டதை நினச்சி மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, சரிங்களா? உட்காருங்க பேசாம.
ஐயோ என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன் சரஸ்வதி. நான் அடுத்து இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லு சரஸ்வதி, என்ன பிரயோஜனம்
முதல்ல உட்காருங்க, நான் அருணுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன்.
சொல்லு சரஸ்வதி, அவனையும் தேட சொல்லு.